பி டி நியூஸ் செய்தி சேனலுக்காக வலைதள செய்தியாளர் ஈஸ்வரன். இன்று வன்னியர் சங்க மாநில தலைவர் காடுவெட்டி ஜே குரு என்ற குருநாதர் அவர்களுக்கு இன்று ஏழாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாகவும் வன்னியர் சங்கத்தின் சார்பாகவும் நமது ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை பேருந்து நிலையத்தில் அருகில் மாவீரர் காடுவெட்டி ஜே குரு என்ற குருநாதர் அவர்களுக்கு பூ அலங்காரம் செய்து வைத்து அவருடைய திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து சூடம் ஏற்றி பூ தூவி ஏழாம் ஆண்டு அவருக்கு நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வாலாஜாவில் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சி நகர செயலாளர் பூக்கடை ஞானசேகர் மற்றும் நரேஷ் மற்றும் வாலாஜா நகரத்தில் உள்ள பிற அணி பொறுப்பாளர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள், வன்னியர் சங்கத்தினுடைய தொண்டர்கள் அனைவரும் கலந்து கொண்டு
வன்னிய தளபதிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர
கலந்து கொண்டு மலர் மாலை அணிவித்து ஏழாம் ஆண்டு நினைவு தினத்தை நினைத்து அவருக்கு மௌன அஞ்சலி செலுத்தி நினைவை போற்றி அவர் வழியில் நாம் எப்பொழுதும் நடப்போம் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின்
வீர வணக்கம், வீர வணக்கம்.